சீமானா கருணாநிதியா? இந்த பாரு, இது ஒரு தற்கொலை கூட்டம். டிவிகே டிவிகேன்னு பைத்தியக்கார போயிடுவோம். திமுக எங்களுக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கு. நெரிசல்ல இவங்க தருதல போயிடுவோம். ஒண்ணு படி எல்லாம் எஜுகேட்டட் தான். சிவிலைஸ்டு வேற, எஜுகேட்டட் வேற. கல்வி என்பது வேற, அறிவு என்பது வேற. There will be hell of difference between the knowledge and education. கல்விக்கும் அறிவுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. இது ஒரு பண்பட்ட ஒரு சமூகம், ஒரு தற்கொலை சமூகம். திரை கவர்ச்சியே தனக்கான ஆகச் சிறந்த பொம்மை, ஆகச் சிறந்த ஹீரோ திரைதான். கேரளாவில் சினிமா இருக்குங்க, கர்நாடகாவில் சினிமா இருக்கு. கேரளாவில் சூப்பர் ஸ்டார் மம்முட்டி, மோகன்லால். ஒரு வார்டு கவுன்சிலர் தேர்தல் ஒன்று ஜெயிக்க முடியாது. இங்க நேரடியா வரலாம், நேரடியா வரலாம் இங்க. அதுல வேற ஒரு தடவை என் பேச்ச நான் சொன்னா நானே கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நீனே கேட்கலன்னா இளவு உங்க அப்பனா கேட்பான். முதல்ல திருந்தணும். அது தற்கொலை கூட்டம், அது போகட்டும். ஏ தீவிக, நீங்க எதுக்கு தீவிகா தாவேக்காவை அடிக்கிறீங்க? முதல்ல அப்படியே சீமான் அப்படியே விஜய் தம்பி தம்பினாரு. சரிதான் சரிதான். சரியா இருக்கும் வரை தலையில தூக்கி வச்சு கரகம் ஆடுவான். எங்க தத்துவத்துல மாறினா தூக்கி போட்டு மிதிப்போம். இதான் நிலப்பாடு. பெத்த அப்பனா இருந்தாலும், பெத்த அப்பனா இருந்தாலும் கொள்கைதான், எந்த மாற்றமும் இல்ல. சரியா இருந்தா சரி, தூக்கி கொண்டாடுவோம். சரின்னு நீ எப்பேற்பட்ட ஆளாடுறா, எப்பேற்பட்ட ஆளாடுறா. விஜய் ரசிகர் ஓட்டு போடா, ஓட்டுக்கான இல்லடா, போயிட்டாரு.